ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரத்யங்கிரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
நான் உன்னோடு வர வேண்டும் என்று நீ விரும்புவாயானால் உன் தாயானவள் நான் சொல்வதை மட்டும் காலையில் நீ செய்துவிட்டால் போதும். நான் நிச்சயமாக உன் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருப்பேன். நான் சொல்வதை நீ செய்து விடுவாயானால் நான் உன்னுடனே உன் இல்லத்திற்குள் வந்து விடுவேன். என் குழந்தையே, உன் அம்மா திடீரென்று நம் இல்லத்திற்கு வருகிறேன் என்று சொல்கிறாரே, என்ன காரணமாக இருக்கும் என்று யோசித்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது உனக்குள் சில குழப்பங்களும் ஏற்பட்டுவிட்டது. என்னவாக இருக்கும், நம் இல்லத்திற்கு வருகிறாள், என்ன பிரச்சனையோ என்று புலம்புகின்றாய். என் தங்கமே, எல்லாம் உன்னுடைய விஷயமாக தான் உன் இல்லத்திற்கு வரப்போகின்றேன். உன் இல்லத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக தான், என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற குழப்பங்களை போக்குவதற்காக தான் நீ இந்த தாயினை அம்மா என்று ஒவ்வொரு முறை அழைக்கும் பொழுதும் உன் தாயானவள் காத்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, சில சமயங்களில் உன் வீட்டில் சில சக்திகள் இருப்பதாக உணருகின்றாய். உன் அம்மா உன் இல்லத்திற்குள் வந்துவிட்டால் அவையெல்லாம் சென்றுவிடும் என்று பல சமயங்களில் உன் மனதிற்குள் நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். இவையெல்லாம் நீ என்னிடம் சொல்லாவிட்டாலும் எனக்கு நிச்சயமாக தெரியும். என் குழந்தையில் மனதில் இருக்கின்ற பல குழப்பங்களில் இதுவும் ஒரு குழப்பம் என்று என் தங்கமே எனக்கு நன்றாக தெரியும். அந்த குழப்பத்தை உனக்கு தீர்த்து வைப்பதற்காக தான் உன் அம்மா நான் வரப்போகின்றேன். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற எல்லா ஏக்கங்களையும் தவிப்புகளையும், என் பிள்ளையின் மனதில் எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் அத்தனையையும் ஒன்றும் இல்லாததாக நான் போக்கி தரப்போகிறேன். அந்த தீய சக்திகள் எங்கே இருக்கிறது என்றால் உன் மனதில்தான் இருக்கின்றது என்பதையும் உனக்கு நான் முன்கூட்டியே சொல்லிவிடுகிறேன். ஏனென்றால் என் பிள்ளை வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உடனே நீ எதிர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்கின்றாய். இது அதுவாக இருக்குமோ, நமக்கு அது செய்திருப்பார்களோ, நம்மை அந்த சக்தி தீண்டி இருக்குமோ, நமக்கு ஏதேனும் நேர்மறையான எண்ணங்கள் வரக்கூடாது என்பதற்காக பில்லி சூனியம் வைத்திருப்பார்களோ, நாம் அதனால்தான் பாதிக்கப்பட்டிருக்கிறோமோ என்று என் குழந்தையின் மனதில் பல எண்ணங்கள் ஓடுகின்றன. என் தங்கமே, இவையெல்லாம் நீ சிந்திப்பதற்கு காரணம் உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள்தான். உனக்குள் எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருப்பதால் தான் நீ இது போன்ற சிந்தனைகளை எல்லாம் உனக்குள் அதிகமாக வளர்த்து கொண்டிருக்கிறாய்.
என் தங்கமே, முதலில் இந்த தீய சக்தியை உனக்குள் இருந்து எடுக்க வேண்டும். இதை உன் வீட்டை விட்டு அடித்து விரட்ட வேண்டும். முதலில் உன் அம்மா இந்த வேலையை தான் செய்ய போகிறேன். நான் செய்ய போகின்ற இந்த வேலையில் உனக்குள் இருக்கின்ற அந்த தீய சக்திகள் எல்லாம் வெளியேறி நல்ல சக்திகள் எல்லாம் உனக்குள் குடியேறப் போகின்றது. நேர்மறை எண்ணங்களோடு நீ செயல்பட போகின்றாய். உன் தாயானவள் உனக்கு துணையாய் நிற்கும் பொழுது உன்னை எந்த சக்தி என்ன செய்துவிட முடியும்? தீய சக்திக்கெல்லாம் நம் அருகில் கூட நெருங்க முடியாது என்று உனக்கு நிச்சயமாக தானாகவே தெரிந்துவிடும். ஏனென்றால் நான் தான் உனக்குள் நல்ல சக்தியை விதைக்கின்றேன் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக அது நடக்கப் போகின்றது. நீ எடுக்கின்ற காரியங்கள் எல்லாவற்றிலும் உனக்கு தோல்விகள் வருகிறது என்றால் நீ அதை ஆரம்பிக்கும் பொழுதே நடக்குமா நடக்காதா என்ற சிந்தனையோடு தொடங்கினாய். அதனால்தான் நீ தோல்வியை தழுவினாய். என் தங்கமே, இனிமேல் அது வராது. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் இனிமேல் எல்லாமே நேர்மறை எண்ணங்களோடு நடக்கும். நான் அதை நடத்தியே தீருவேன். நான் வெற்றியை அடைந்தே தீருவேன் என்றெல்லாம் இனி என் குழந்தை நினைக்கப் போகின்றது. நாளை நான் செய்கின்ற வேலைகள் எல்லாவற்றிலும் நிச்சயமாக வெற்றியை பெற்றுவிடுவேன் என்ற நம்பிக்கையோடு என் குழந்தை கிளம்பப் போகின்றது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு தோல்வி எங்கிருந்து வரும்? உன் அம்மா அதை நான் உனக்கு தந்து விடுவேனா என்ன? என் குழந்தையே, நீ உன் மனதில் இருக்கின்றதை திருத்திக் கொள்ளும் பொழுது உண்மை என்ன என்பதை நீ அறிந்து கொள்வாய். உனக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாமே உன்னை விட்டு சென்றுவிடும். என் குழந்தையே, நீ என் இல்லத்திற்கு வருவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் தாயே என்றுதானே கேட்கின்றாய். ஒன்றும் இல்லை. உன் மனதிற்குள் நீ நம்பிக்கையோடு உன் தாயானவளை நினைத்து அதிகாலையில் உன் வீட்டு வாசலை தெளித்து கோலமிடுவாய் அல்லவா? அப்பொழுது உன் மனதில் நல்ல எண்ணங்களோடு நீ அதை செய்ய வேண்டும். உன் தாயானவள் உன் வீட்டிற்கு வரப்போகிறாள் என்ற நம்பிக்கையோடு நீ அதை செய்ய வேண்டும். அவ்வாறு நீ அந்த நல்ல எண்ணங்களோடு உன் தாயானவளை அழைக்கும் பொழுது அந்த எண்ணங்கள் அனைத்தும் என்னுள் வந்துவிடும். என் குழந்தை நல்ல மனதோடு என்னை அழைக்கின்றது. அவள் இல்லத்திற்கு நான் செல்ல வேண்டும். என் குழந்தையின் இல்லத்திற்குள் நான் உடனே செல்ல வேண்டும். அவள் இல்லத்திற்கு செல்வதற்கு நான் மனதார விரும்புகிறேன். என் குழந்தையின் இல்லத்தில் நான் நிரந்தரமாக தங்க வேண்டும் என்று நான் உணருவேன். என் தங்கமே, அந்த உணர்வுகளை நீ எனக்கு கொடுக்க வேண்டும். நேர்மறை எண்ணங்களோடு மனதில் நல்ல சிந்தனைகளோடு எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் என்று நினைத்து அதையெல்லாம் நீ செய்ய வேண்டும். நிச்சயமாக நீ எல்லாம் முடித்துவிட்டு வீட்டினுள் நுழையும் பொழுது உன்னோடு சேர்ந்து உன் கரம் பிடித்து உன் தாயானவள் உன் இல்லத்திற்குள் வந்து அமர்வேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன் அம்மா உன் இல்லத்திற்குள் நுழைந்துவிட்ட பிறகு இனிமேல் உனக்கென்ன கவலை இருக்க போகின்றது? என் தங்கமே, நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். எப்பொழுதுமே உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து தர நினைப்பவள் இப்பொழுது உன் அருகிலேயே இருந்து உன்னுடைய சந்தோஷங்களையும் துக்கங்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். உன் துக்கங்கள் எல்லாம் சந்தோஷங்களாக மாறப்போகிறது. நீ சந்தோஷங்களை மட்டுமே அனுபவிப்பாய். உன் வராகி அம்மாவின் ஆசீர்வாதத்தால் என் குழந்தை நிச்சயமாக நல்ல நிலையை அடையும். நீ ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் தோற்று போக மாட்டாய். உன்னை தோற்கவும் நான் விடமாட்டேன். இத்தனை காலம் நீ தோற்றதற்கெல்லாம் நல்ல பதிலையும் சேர்த்து நான் கொடுக்க போகிறேன். என் தங்கமே, என்னை நீ உள்ளே வரவழைத்து விடு. நீண்ட நேரமாக உன் தாயானவள் என்னை காக்க வைத்து விடாதே. மனதிற்குள் நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், நல்லதே நடக்கும் என்று எண்ணம் எப்பொழுதும் வாழ்க்கையில் உன்னை தோற்க விடாது என்பதை நீ மறந்து விடாதே. நேர்மறை சிந்தனைகளோடு நிற்க வேண்டும். உன் அம்மா உன்னிடம் எதிர்பார்ப்பது இது ஒன்றை மட்டும்தான். என் தங்கமே, உன் அம்மா உன் இல்லத்திற்குள் நேர்மறை எண்ணங்களோடு அழைக்கும் போது மட்டும்தான் என்னால் திருப்தியாக உள்ளே வர முடியும் என்பதை நான் உனக்கு உணர்த்துகிறேன். என் குழந்தை நினைப்பதை எல்லாம் வாழ்க்கையில் நடத்தி தர வேண்டும் என்று உன்னை விட எனக்கு தான் அதிக அக்கறை இருக்கிறது. உன் தாயானவள் உனக்கு எதையும் செய்து தரமாட்டாள் என்று ஒருபோதும் நினைக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நானே நடத்தி கொண்டுதான் இருக்கிறேன். நீ அதையெல்லாம் உணருகின்ற தருணம் வெகு விரைவில் உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது. என் பிள்ளையே, உன் தாயானவள் நான் உன்னோடு இருப்பதை நீ உணரப்போகின்றாய். நான் உன் அருகில் இருந்தே உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் செய்து கொடுப்பதை நீ கண்கூடாக காணப்போகின்றாய். என் தங்கமே, நீ என் மீது கொண்டிருக்கின்ற பக்தி உன்னை ஒருபோதும் கைவிடாது. நீ என் மேல் வைத்திருக்கும் அன்பு ஒருபோதும் என்னை உறங்க வைக்காது. நான் அதனால்தான் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கிறேன். நீ அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் நான் நிச்சயமாக உன்னோடு இருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு கஷ்டம் என்ற ஒன்று வரும்போது உன் தாயானவள் நான் விரைந்து உன்னை தேடி ஓடி வருவேன் என்பதை நீ மறந்து விடாதே. நான் வருவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய கஷ்டங்களை அனைத்தையும் நான் போக்கி தருவேன். இது என்னுடைய தலையாய கடமையாக இருக்கிறது.
என் குழந்தையை கண்ணீரில் இருந்து மீட்டெடுப்பது உன் அம்மா என்னுடைய பொறுப்பல்லவா? நான் அதனை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். யாருக்கும் அதனை விட்டு கொடுக்கவும் மாட்டேன். என் குழந்தையை பாதுகாப்பது மட்டுமே என்னுடைய வேலையாக இருக்கும் பொழுது என்னுடைய குழந்தைக்கு தொந்தரவு கொடுப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நான் ஒரு கை பார்த்து விடுகின்றேன். அவர்களை என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நான் செய்து விடுகின்றேன். என் குழந்தையின் வாழ்க்கையில் நல்ல ஒளியினை நான் ஏற்றி தருகிறேன். இனிமேல் உன் வாழ்க்கை வண்ணமயமாக இருக்க போகின்றது. உன் இல்லமும் சந்தோஷமாக மாறப்போகின்றது. என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் இத்தனை நாட்களும் ஒற்றுமை இல்லாமல் சண்டை சச்சரவுகளோடு இருந்தது என நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். இனிமேல் அது இல்லாமல் போகும். உன் வீட்டில் எப்பொழுதுமே அன்பு நிலவும். அனைவரின் உள்ளத்திலும் மகிழ்ச்சி நிலவும். உன் தாயானவள் நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதை நீ அதிலிருந்தே கண்டுபிடித்து விடலாம். உன் இல்லத்தில் மகிழ்ச்சி நிலவும் போதுதான் நீ அதனை புரிந்து கொள்வாய். நம்மை ஆசீர்வதித்து கொண்டிருக்கின்ற என்னுடைய வராகி அம்மா என் வாழ்க்கையில் இருக்கின்றார்கள். இனி எல்லாமே என் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கப் போகிறது. நான் இனிமேல் எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம் என்று உன் மனதில் தோன்றும். குழந்தையே, நான் உன்னை காண வருகின்றேன். என் தங்கமே, என்னை நீ விட்டு விடாதே. மறந்தும் என்னை விட்டு விடாதே. அதிகாலையில் நான் உன்னிடம் சொன்னதை மட்டும் நீ செய்துவிடு. உன் தாயானவள் உன்னிடம் இருந்து எதிர்பார்க்கின்ற ஒன்றே ஒன்று அதை மட்டும்தான். உன் உள்ளம் தூய்மையாக மட்டுமே இருந்தால் போதும். அதுவே உன் அம்மாவை உன் இல்லத்திற்குள் வரச் செய்யும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, இந்த உலகமே அழிந்தாலும் உன் தாயானவள் என்னுடைய வாக்கு ஒரு நாளும் பொய்க்காது. ஏனென்றால் உன் அம்மா உனக்கு தர இருப்பது ஆறுதல் வாக்கு கிடையாது, உனக்கு தருவது சத்திய வாக்கு. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று என் முன்னால் நீ நிற்கின்றாய். ஆனால் அது வெற்றியை தரவில்லை என்றவுடன் என் குழந்தைக்கு மனதிற்குள் ஏற்படுகின்ற அத்தனை கஷ்டங்களும் உன்னால் அனுபவிக்க முடியாத வேதனையாக இருந்து கொண்டிருக்கிறது. என் குழந்தையே, நம் தாய் நமக்கு நம் வாழ்க்கையை நல்லபடியாக மீட்டு கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு என்னை நோக்கி பார்க்கின்றாய். நம் தாயானவள் நமக்கு தருவாளா மாட்டாளா, நம் வாழ்க்கையை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவாளா மாட்டாளா என்ற சந்தேகத்தோடு என்னை பார்க்காமல் என் பிள்ளை நிச்சயமாக அம்மா என்றேனும் ஒரு நாள் நம் வாழ்க்கையை மாற்றி கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு நீ என்னை பார்க்கின்றாய். உன்னுடைய இந்த நம்பிக்கை பார்வைதான் இந்த தாயானவள் அருகில் உன்னை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. அம்மாவின் அன்பு அத்தனை எளிதாக யாருக்கும் கிடைத்து விடாது. உனக்கு கிடைக்கிறது என்றால் அதை நீ எந்த அளவிற்கு நல்லபடியாக காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு முறை சிந்தித்து பார். இந்த தாய் ஒவ்வொரு முறையும் உன்னை காண வரும் பொழுதும் நீ மன கலக்கத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறாய். கண்களில் கண்ணீர் வெளியே வந்து விடலாமா, உள்ளே சென்று விடலாமா என்கின்ற எண்ணத்தில் நின்று கொண்டிருக்கிறது. கண்ணீரை வெளியே சிந்தினால் நம் தாயானவளுக்கு பிடிக்காது என்ற எண்ணமும் உனக்குள் இருக்கிறது. என் தங்கமே, உன்னுடைய இந்த எண்ணம் இந்த தாயின் மீது நீ வைத்திருக்கின்ற அன்பினை நிச்சயமாக எனக்கு உணர்த்துகிறது. என் குழந்தையே, நீ வருத்தப்படாதே. உன் வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமா என்று நீ நினைத்து வேதனைப்படாதே. எல்லாவற்றிற்கும் ஒரு மாற்றம் என்ற ஒன்று இருக்கின்றது. இந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் என் குழந்தையே, மாற்றத்தை எதிர்நோக்கி நீ நின்று கொண்டிருக்க வேண்டுமே தவிர இந்த வாழ்க்கையை நீ இழந்துவிட நினைக்க கூடாது. நீ பயந்து போய் வாழ்க்கையை விட்டு ஒரு நாளும் ஓடி ஒளிய நினைக்காதே. கஷ்டங்களை கொடுத்தவர்கள் யாராக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். இன்று அவர்களின் நிலைமை எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். யாரை பற்றியும் நினைக்காமல், யாருடைய மனதை பற்றியும் சிந்திக்காமல் உன்னுடைய வாழ்க்கை என்னவோ அதை பற்றி மட்டுமே நீ சிந்தித்துக் கொண்டிருந்தால் போதும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை இன்று எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இது தெரிந்தாலாவது நீ சந்தோஷமாக இருப்பாய் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உன்னை அழைத்து சென்று கொண்டிருக்கின்ற பாதையில் உனக்கு நிச்சயமாக கரடு முரடான கற்கள் அதிகமாக தான் இருக்கிறது. நான் உன்னை அதை தாண்டி செல்ல வேண்டும் என்று ஒருபோதும் சொல்ல மாட்டேன். என் குழந்தையே, அந்த கற்களை எல்லாம் நீ தாண்டவே வேண்டாம். நீ ஒதுங்கி சென்று விடு என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, அடுத்தவர்களை காயப்படுத்துவதற்கென்றே ஒரு கூட்டம் நின்று கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்தை ஒருபோதுமே நீ தாண்ட வேண்டும் என்றோ அவர்களின் ஒருவரின் கேள்விக்கு பதில் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும் என்றோ உனக்கு அவசியம் கிடையாது. அவர்களை ஒரு ஓரத்தில் வைத்துவிட்டு நீ ஒதுங்கி செல்ல வேண்டும் என்றுதான் அம்மா உன்னிடத்தில் சொல்கிறேன். என் தங்கமே, நிச்சயமாக ஒரு முறை நீ இது போன்று செய்து பார். உனக்கு இருக்கின்ற கவலைகள் எல்லாமே இது போன்ற மனிதர்களை எதிரெதிராக நின்று சந்திப்பது மட்டும்தான். அவர்களை சந்திப்பதையே நீ விட்டுவிட்டால் உனக்கு எதுவுமே பெரிதாக தோன்றாது. வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாமே உன்னை விட்டு தானாகவே சென்றுவிடும். உன் தாயானவள் உனக்கு துணையாக இருக்கின்றாள். நீ தெய்வத்தையே துணையாக கொண்டிருக்கிறாய் என்பதை முதலில் புரிந்து கொள். நீ எதை நினைத்து என் வாக்கினை கேட்கின்றாயோ எனக்கு தெரியாது.
ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் தெரியும், என் குழந்தையின் மனநிலையை மாற்றுகின்ற வல்லமை எனக்கு இருக்கிறது என்று. என் பிள்ளை படுகின்ற வேதனையில் இருந்து என் குழந்தையை என்னால் மீட்டெடுக்க முடியும் என்று. எந்த சூழ்நிலையில் என் பிள்ளை இந்த கஷ்டத்தில் தவித்து கொண்டிருக்கின்றாயோ அதிலிருந்து உன்னை வெளியே மீட்டெடுக்க முடியும் என்று எனக்கு நன்றாக தெரியும். என் பிள்ளையே, இதிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வர முடியும் என்று எனக்கு இருக்கின்ற நம்பிக்கை உனக்கும் இருந்தால் எளிதாக எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நம்பிக்கை எனக்கு மட்டும் இருந்து நீ சந்தேகத்தில் இருப்பாயானால் சற்று தாமதமாக தான் எல்லாம் நடக்கும். அந்த தாமதத்தை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். நம்பிக்கை என்ற ஒன்று என்னாலும் உனக்குள் துளிர்விட்டு நிற்க வேண்டும். யார் உன் மனதை அங்கே காயப்படுத்தினாலும், யார் உன்னிடத்தில் இது நடக்காது அது நடக்காது என்று கூறினாலும் அதிலிருந்து நீ பின்வாங்காமல் நிச்சயமாக நான் நடத்தி காட்டுவேன் என்ற நம்பிக்கையோடு நீ வெற்றி நடை போட வேண்டும். உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும். இந்த காலம் உனக்கு என்னவெல்லாம் சொல்லித்தர காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ எதிர்நோக்கி நிற்க வேண்டுமே தவிர ஒருபோதும் பயந்து ஓடி ஒளியக்கூடாது. சொல்லி தருவது எல்லாம் நமக்கானது, நம்முடைய வாழ்க்கை என்று அதனை எதிர்கொள்ள பழகு. என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள, பல பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்க்க வேண்டும் என்று அடுத்த அடியை நீ எடுத்து வைக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் இதோடு உன் வாழ்க்கையை நிறுத்திவிடக் கூடாது. கஷ்டங்களும் சோதனைகளும் வாழ்க்கையில் அதிகமாக வருகிறது என்று ஒரு நாளும் வேதனைப்பட்டு நின்று விடாதே. இந்த அம்மா உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் உனக்கானதாக நான் மாற்றிக்கொண்டே இருக்கிறேன். முதலில் சிறு சிறு மாற்றங்கள் உன் கண்களுக்கு தெரியாது, அதை உன்னால் உணர்ந்து கொள்ளவும் முடியாது. ஆனால் பெரிய மாற்றங்கள் பெரிய மாற்றங்களாக வரும் பொழுது அவை எல்லாவற்றையும் நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். நம் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள், எத்தனை எத்தனை கஷ்டங்கள், இவையெல்லாம் தாண்டி நம்மை இந்த நிலைமைக்கு நம் தாயானவள் கொண்டு வந்திருக்கிறாள் என்று என் பிள்ளை சோகங்கள், வேதனைகள், கஷ்டங்கள் என்று சொல்லாமல் எல்லாமே மாறி சாதனைகளாக இந்த வாழ்க்கை மாறும் என்று நீ எண்ண வேண்டும். உன் மனது என்ன நினைக்கின்றதோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையாக மாறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் உனக்கு சாதகமாக இருக்கும் என்று நீ மனதார நம்பு. எத்தனை தொலைவில் இருந்தாலும் இந்த தாயானவள் உன்னை நிச்சயமாக காத்திடுவாள் என்பதை நீ தெளிவாக உன் மனதிற்குள் பதியவை. என்னவாக இருந்தாலும் தெய்வம் நமக்கு துணையாக இருக்கின்ற பொழுது யாராலும் நம்மை எதுவும் செய்துவிட முடியாது என்பதை ஆழ் மனதிற்குள் புரியவை. இவை எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்குமே தவிர ஒருபோதும் இந்த வாழ்க்கையை உன்னிடத்தில் இருந்து பறித்து விடாது.
என் குழந்தையே, மனம் முழுக்க இந்த தாயினை நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் வெற்றி என்ற ஒன்று உனக்காக இருக்கிறது என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு மாற்றி கொண்டு வரதான் போகிறது. நான் உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பதை முதலில் நீ முழுமையாக நம்பு. அதன் பிறகு மற்ற விஷயங்களை நீ தானாகவே பார்த்து கொள்வாய். தெய்வ சக்தி உடன் இருக்கிறது என்பதை உனக்கு தெரிந்து விட்டால் உனக்குள் தானாகவே சக்தி வந்துவிடும் அல்லவா? உன்னால் முடியும் என்ற நம்பிக்கை ஊற்று உனக்குள் பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிக்கும். என் குழந்தையே, மற்றவர்களின் பேச்சினை கேட்டு வாழ்க்கையில் ஒருபோதும் எந்த தவறையும் செய்து விடாதே. உனக்கென்று சொந்த மனது இருக்கின்றது அல்லவா? அதனால் அதை வைத்து நீ உன்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்ய முடிவெடு. எல்லா நாட்களிலும் உன்னுடைய வாழ்க்கை உனக்கானதாக இருக்கும் என்று எதிர்பார்க்காமல் எல்லா நாளையும் எனக்கானதாக நான் மாற்றிக்கொள்வேன் என்ற நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ அடியெடுத்து வை. இந்த தாயானவள் தினமும் உன்னோடு பேசுவதற்காக நிச்சயமாக ஏதாவது ஒரு பலனை நீ எனக்கு கொடுக்க வேண்டும் என்றால் அது என்ன பலன் தெரியுமா? என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களும் நீங்கிவிட்டது. என்னால் எந்த காரியத்திலும் பின்வாங்காமல் முன்னோக்கி நடக்க முடியும். யாருடைய பேச்சுக்களுக்கும் செவிசாய்க்காமல் நான் வெற்றியை நோக்கி பயணிப்பேன். யாராலும் என்னை அத்தனை சுலபமாக வீழ்த்திவிட முடியாது என்ற பலனை மனதிற்குள் ஏற்பட்டிருக்கின்ற அந்த தைரியத்தையும் நீ எனக்கு கொடுக்க வேண்டும். என் பிள்ளை இந்த நிலைமைக்கு மாறியிருக்கிறது என்றால் அதுதான் உன் தாயானவள் எனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வெற்றியாகும். வாழ்க்கையில் இத்தனை சோதனைகளையும் கடந்து நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அம்மா. என்னுடைய வாக்கினை கேட்டு இன்று ஒரு முறை நீ இப்படி சொல்லி விடுவாய் என்றால் அதுவே இந்த அம்மாவை உன்னிடத்தில் மேலும் மேலும் பேச வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கு என்ன வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்கின்றாயோ அதை நான் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. உனக்கு கால தாமதம் ஆகலாம், ஒரு நாளும் அது தப்பாது. என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, உன் இல்லம் தேடி வரப்போகிறேன். அதற்காக நீ ஒரு சிறு காரியத்தை செய்துவிட்டால் நீ நினைத்தது புதன் இரவுக்குள் நிச்சயம் நடக்கும். அதனால் இந்த பதிவானது எவ்வளவு முக்கியமானது என்று நீ இப்பொழுது முழுமையாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஏனென்றால் உன் வராகி அன்னை நீ நினைத்த காரியத்தை புதன்கிழமை அன்று நிறைவேற்றி கொடுக்க போகிறேன். அதனால் நான் உன் இல்லம் தேடி வந்துவிட்டாலே நீ நினைத்த காரியம் அனைத்தும் நடக்கும். நான் நடத்தி வைப்பேன். இதற்கு நம்பிக்கையாக நீ சில விஷயங்களை செய்ய வேண்டும். அப்படி நீ செய்துவிட்டால் நீ நினைத்த காரியத்தை உன் வராகி அன்னை நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். சொல்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். கேட்பதற்கு நீ தயாராக இருந்தால் இந்த பதிவை கேள். இல்லை என்றால் இது நடக்காது. என் வாழ்க்கையில் பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டேன். தாயே, நீங்கள் இப்படித்தான் எனக்கு எதுவும் நடக்காது என அவநம்பிக்கை இருந்தால் மறக்காமல் இதை தள்ளிவிட்டு சென்று கொண்டே இரு. ஆனால் என் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நிச்சயமாக வரும் புதன்கிழமை அவர்கள் உணர்வார்கள். உணர்ந்தவர்கள், நம்பிக்கை உள்ளவர்கள், அதுவும் என் மேல் நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த பதிவினை கேட்டால் போதும். என் அன்பு குழந்தையே, தைரியமாக கேள். சில நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் செய்யாமல் இருப்பதற்கு காரணம் சில கால நேரங்கள் கடந்து வர வேண்டும். சில காரியங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான். உன் வாழ்க்கையில் காலங்கள் கடந்தது. அதேபோல் சில ஏமாற்றக்கூடிய மனிதர்களை காட்டிக் கொடுத்தேன். அதேபோல் துரோகம் செய்த மனிதர்களை காட்டிக் கொடுத்தேன். சொத்திற்கும் பணத்திற்கும் ஆசைப்பட்டு உன்னிடம் உறவாடி கொண்டிருக்கும் நபரையும் காட்டிக் கொடுத்தேன். ஆனால் என் அன்பு குழந்தை, இவை அனைத்தையும் புரிந்து கொண்டது அப்படி என்று நினைத்தேன். ஆனால் நீயோ ஏமாற்றிய உறவுதான் எனக்கு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நான் சொல்வது உண்மைதானே? சில காலமாக நீ கஷ்டப்படும் காலத்தில் எவர் உனக்கு உதவி செய்தார், எவர் ஏமாற்றினார், எவர் துரோகம் செய்தார் என்று நீ நிச்சயமாக உணர்ந்திருப்பாய். என் தங்கமே, என் அன்பு குழந்தையே, ஏனென்றால் உன்னை ஏமாற்றியவர்கள், துரோகம் செய்பவர்கள் எல்லாம் உன் கண்ணில் நான் காட்டி கொடுத்திருக்கிறேன். அதை புரிந்து கொள்ளாமல் அம்மா எனக்கு ஏமாற்றிய உறவுதான் வேண்டும், துரோகம் செய்யக்கூடிய உறவுதான் வேண்டும் என்று அழுது கொண்டிருக்கிறாய். இதை நான் சொல்வது உனக்கு கசப்பான விஷயமாக இருக்கலாம். ஆனால் உண்மை இதுதானே. நீ நல்லவர்கள் யாரையும் என்னிடம் கேட்கவில்லையே என் அன்பு குழந்தையே. ஆனால் வாழ்க்கையில் இவர்கள் ஏன் வந்தார்கள், எனக்கு ஏன் இதெல்லாம் நடந்தது என்று நீ கேட்பது உண்மைதான். வாழ்க்கையில் ஒரு சில விஷயத்திற்காக நாம் அடிமையாகி விடுகிறோம். யாராவது வந்து அழுது கொண்டே உண்மையை பொய் என்று சொன்னாலும் அதை நாம் உண்மை என்று நம்புகிறோம். அள்ளி அள்ளி அந்த பொய்யான வார்த்தைகளை கொட்டும்போது உண்மை என்று நீ நம்புகிறாய். இது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தது. நடக்காமல் எல்லாம் நீ ஏமாறவும் இல்லை.
அதேபோல் அவர்களின் பொய்யான வார்த்தைகளுக்கு நீ அடிமையாகி உன் சொத்துக்கள் பணங்கள் இழந்தால் பரவாயில்லை. உடலாலும் மனதாலும் பல வேதனைகளை இரவும் பகலும் தூக்கம் இல்லாமல் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். நான் சொல்வது உண்மைதானே? உண்மை என்றால் ஆம் தாயே என்று உன் மனதில் நினைத்துக்கொள். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை கேள். நான் உனக்கு காலதாமதம் ஏற்படுத்தினேன். ஒன்று, சில விஷயத்தை திருப்பி கொடுத்து விடலாம். ஒரு சில விஷயத்தை திருத்தவே முடியாது. ஏனென்றால் பிறவிகள் என்பது வாழ்க்கையில் பலவிதம் இருக்கிறது. சில விஷயங்களை சொல்லி புரிய வைத்து விடலாம். சில விஷயங்கள் பட்டால்தான் புரியும் என்று சில ஜென்மங்கள் திரிந்து கொண்டிருப்பதால் அந்த ஜென்ம மானிட பிறவிகள் அனைத்தையும் பட்டுதான் திருத்த முடியும். அதேபோல் உனக்கு ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் கொடுத்தவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றம் நடந்திருக்கிறது. ஒரு வார காலமாக அவர்கள் அதிலிருந்து வெளிவர முடியாமல் தனிமையில் தத்தளித்து அழுது கொண்டிருக்கிறார்கள். ஏன் எனக்கு இப்படி நடந்தது, என் வாழ்க்கையில் ஏன் இப்படி நடந்தது என்று புலம்பிக் கொண்டு இருக்கிறார்கள். எதை விதைக்கிறாரோ அதைதானே அறுவடை செய்ய முடியும். அவர்கள் அதைத்தானே அறுவடை செய்வார்கள். நீ கூட சில நேரங்களில் என்ன சொல்கிறாய் தெரியுமா? தாயே, நல்லது செய்தேன், எனக்கு கெட்டது நடந்துவிட்டது, சொல்ல முடியாத கஷ்டத்தை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன், மிகப்பெரிய துயரத்தில் நான் இருக்கிறேன், நான் என்னதான் செய்வது, என் வாழ்க்கையே மாயமாகிவிடும் போல் இருக்கிறது என்று உளறிக்கொண்டும் கஷ்டப்பட்டு கொண்டும் இருக்கிறாய். ஆனால் படைத்த எனக்கு தெரியாதா உன்னை எப்படி வாழ வைக்க வேண்டும் என்று? துரோகம் செய்பவர்கள் ஏமாற்றுபவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் நன்றாக இருக்கிறார்கள் தாயே, ஆனால் என் வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லை என்று சொல்கிறாய். உன் வாழ்க்கையை காப்பாற்றுவதும் உன் வாழ்க்கையை நல்வழிப்படுத்துவதும் உன்னை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதும் உன்னுடைய வராகி தாயின் பொறுப்பு, கடமையும் கூட. ஆனால் இதை நீ அதிகமாக குழப்பி குழப்பி உன் மனநிலையை அதிக பாதிப்புக்கு ஏற்படுத்துகிறாய். பிறகு நான் சொல்வதை உன் வாழ்க்கையில் ஏற்க மறுக்கிறாய். எப்பொழுதும் தெளிவான எண்ணத்தோடு வைத்திருந்தால் தானே நான் சொல்வது உனக்கு புரியும், நான் செய்வது உனக்கு தெரியும். என்னுடைய லீலைகளை நீ புரிந்து கொள்ள முதலில் நீ தெளிவாக இருக்க வேண்டும். அதேபோல் அடுத்தவருக்கு நடக்கிறதே, இவருக்கு நடக்கிறதே, நமக்கு ஏன் நடக்கவில்லை என்று ஆழமாக யோசித்து வாழ்க்கையை குழப்பிக்கொள்ள கூடாது. அப்படி குழப்பிக்கொண்டால் நாம் செய்கின்ற காரியத்திலும் நாம் நடக்கின்ற பாதையிலும் சரி நமக்கு தெளிவு என்பதே கிடைக்காது. அதேபோல் நல்லது எது நம் கண்முன்னே தோன்றினாலும் நிச்சயமாக நம் கண்களுக்கு புலப்படாது.
அதனால் புரிந்து கொள், என்னுடைய லீலை இனி தொடங்கிவிட்டது. உன்னை ஏமாற்றியவர்கள் தண்டனை அனுபவிக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. உன் இல்லம் தேடி நான் வந்து அமர்ந்து உன் வாழ்க்கையில் வெற்றிக்கான விஷயத்தை செய்து கொடுக்க போகிறேன். ஆனால் சிறு சிறு விஷயத்தை எல்லாம் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. நான் சந்தோஷத்தை மட்டுமே பார்க்க வேண்டும் என்றால் இது உனக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் பிறந்த அனைத்து ஜீவராசிகளுக்கும் கஷ்டங்கள், துன்பங்கள், இரவு பகல், சொர்க்கம் நரகம் என அனைத்தும் அனுபவித்தே ஆக வேண்டும். இது அனைவரின் வாழ்க்கையிலும் இருப்பதுதான். உனக்கு மட்டும் தனியாக இவ்வளவு கஷ்டங்கள், இவ்வளவு துரோகங்கள், இவ்வளவு ஏமாற்றங்கள் வருவதல்ல. நாம் அதிகமாக சில நேரங்களில் ஆசைப்படும் பொழுது அந்த ஆசை நிராசையானால் கஷ்டங்கள் ஏற்படுகிறது. ஆனால் வலிகளை சுமந்து கொண்டு சில விஷயங்களை வெற்றி பெறலாம் என்று முன்னேறி செல்பவர்கள் அவரின் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள், சாதனை அடைகிறார்கள். ஆனால் ஒரு சில நபர்கள் என்னுடைய கஷ்டத்திற்கு இவர்தான் காரணம், அவர்தான் காரணம் என்று குறை சொல்லிக் கொண்டே இருப்பவர்கள் அதே இடத்தில்தான் இருக்கிறார்கள். ஆனால் குறை சொல்வதையும் ஏன் இவர்கள் வந்தார்கள் என்பதையும் யோசிப்பதை விட்டுவிட்டு என் வராகி அன்னை என் வாழ்க்கையில் வந்துவிட்டார், இனி அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறது, இனிமேல் நான் சந்தோஷமாக வாழப்போகிறேன், என்னை ஏமாற்றியவர்கள் எல்லாம் இருக்கட்டும், அது அவர்களுடைய கர்ம வினை, அவர்கள் என்ன வினை விதைத்தார்களோ அதையே அவர்கள் அறுவடை செய்வார்கள் என்று நினைத்து கொண்டு நான் எவருக்கும் துரோகம் செய்யவில்லை, நான் எவரையும் ஏமாற்றவில்லை, என் வாழ்க்கை சந்தோஷமாகத்தான் இருக்க போகிறது என்று இந்த நினைவுகளோடு உன் கடமைகளை செய். வரும் புதன் நான் உன் இல்லம் தேடி வருவேன். நீ நினைத்த காரியத்தை நான் வெற்றிகரமாக செய்து கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் அனைத்து மாற்றமும் மகிழ்ச்சியும் ஒன்றாக போகிறது. என் அன்பு குழந்தையை, இனி எதற்காகவும் கலங்க வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். உன்னோடு நான் இருக்கிறேன்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.